அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அஞ்சாம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்தவரை ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? ஆல்ரெடி சனி பகவான் பத்தாவது வீடு, குரு பகவான் ஜென்மத்துல இருக்காருன்னு எல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிப்பாங்க. ஒன்னே ஒண்ணுதான், என்னைக்குமே நான் மிதுனத்துக்கு ஒரு நண்பன் தான். மிதுன ராசிக்காரர்கள் உங்க பக்கம் சுவாமி அனுகிரகம் இருக்குன்னு நம்புங்க.
முதல்ல ராகு என்ன பண்றாருன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு வரார், கேது மூணாம் வீட்டுக்கு வரார். மிதுனத்திற்கு இந்த கேதுவினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பிள்ளை வரம். ஆமா, குழந்தை இல்லாம யாராவது இருக்கீங்களா? கல்யாணம் ஆயிடுத்து சார், குழந்தை இல்லை, அஞ்சு வருஷம் ஆயிடுத்து, ஒரே ஒரு எனக்கு ஒரு குழந்தை இருந்தா போதும் நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கேது பகவான் கொடுப்பார். அவர் மூணாம் வீட்டுக்கு வரார். இல்லற வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படும். இடம் மாற்றம். ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா என்ன பண்ணணும்? முதல்ல வீட்டை மாத்தணும். அதுக்குன்னு வீட்டை அப்படியே விட்டுட்டுலாம் போயிடக்கூடாது. கொஞ்ச நாளைக்கு வாடகை வீடு எடுத்து வேற ஒரு வீட்டுல போய் தங்குங்க, சொந்த வீடு வச்சிருந்தா கூட. அப்ப உங்களுக்கு அந்த அந்த புதுசா போற வீடா இருக்கணும். அந்த வீடு பாத்தீங்கன்னா பாழடைஞ்ச வீடு, வாடகை வீடு, பத்து பேர் ஏற்கனவே வாழ்ந்து போயிடு அப்படிலாம் இருக்கக்கூடாது. புது வீடு எங்க கட்டுறானோ பாருங்க, அந்த வீட்டுக்கு போங்க. அது மேல் மாடி வீடு போங்க. என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க? எஸ், குழந்தை பாக்கியம் வேணும்னா உங்களுக்கு மருத்துவத்துல செக்கப் பண்ணிடுங்க. மருத்துவ செக்கப்ல ப்ராப்ளம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, மருத்துவத்திலேயே ப்ராப்ளம் இல்லை ஆனா குழந்தை இல்லாம இருக்கு சார் அப்படின்னா நீங்க முதல்ல செய்ய வேண்டியது வீடு மாற்றம் தான். அதுவும் மேல் மாடி தான் இருக்கணும், கீழே வேணவே வேணாம். ரெண்டு மாடி மூணு மாடி கூட மேலே ஏறிப்போம், கண்டிப்பா குழந்தை கன்ஃபார்ம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா தூங்கும் போதும் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. நம்ம லைஃப்ல ப்ரொசீஜர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். கிழக்கு மேற்க பார்க்க கட்டில் இருக்கணும் வீட்டில். கிழக்கு மேற்க பார்க்க கட்டில் இருக்கணும். கிழக்க தலை வைக்கணும், தூங்குங்க. இப்படிதான் படுக்கை அறை உண்மையிலே. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாம அர்த்தஜாம பூஜைன்னு பேரு. அர்த்தஜாம பூஜை வழிபாடு பண்ணுங்க, சுவாமி வழிபாடு. பள்ளியற பூஜை வழிபாடு பண்ணுங்க, சுவாமி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா குழந்தை பாக்கியம் உண்டு. அது இந்த காலத்துல மிதுன ராசிக்கு சிறப்பான நேரம். இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணணும். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் ஏற்படும். கேது பகவான் மிக அனுகிரகத்தை கொடுக்கிறார். ஜெயம், தொட்டது தொடங்கும், புத்திசாலித்தனமா செயல்படும், நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். பணத்தை சேர்க்கலாம், பொருளாதாரத்தை சேர்க்கலாம். சிறுக சிறுக சேருங்க. லட்சம் சேர்க்கணும்னா முதல்ல பத்து ரூபா சேர்க்கணும். எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் பத்து ரூபாயே முதல்ல தூக்கி எறிஞ்சிடுறோம். கடவுள்கிட்ட கேட்கிறோம், என்ன லட்சாதிபதி ஆக்கு ஆண்டவனா எந்த கடவுள் ஆக்குவாரு? நான் தெரியாம கேட்கிறேன், எந்த கடவுளால ஆக்க முடியும்? ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் நாத்திகம் பேசுறேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. கடவுள் முதல்ல கோயிலுக்கு போறோமே, சாமி கும்பிடுறோமே, வீட்டுல நம்மள கான்பிடண்ட்டை உருவாக்குறதுக்கு தான் செய்யறோமே தவிர அவர் எல்லாம் கொடுப்பாருன்னு உட்கார்ந்தே இருந்தோம்னா ஒண்ணுமே நடக்காது.
அரசியல்வாதிகள் இருக்காங்க. நம்ம பாருங்க, தேர்தல் நேரத்துல அவங்க நம்மளை வந்து மைண்ட் வாஷ் பண்ணுவாங்க இல்லையா? அதானே ஓட்டு போடுறோம். எப்படி ஆட்சி மாறிக்கிட்டு இருக்கு. அஞ்சு வருஷம் நல்லா ஆட்சி பண்றாங்க, எல்லா இடத்துலையுமே ஆட்சி பண்ணுவாங்க, ஆட்சி நடக்கும், அதுல வந்து நல்லது கெட்டது மாறி இருக்கும். யாரும் கெட்டது பண்ணணும்னு அரசியல்வாதி வந்து ஆட்சியாளர்கள் நினைக்கிறதே கிடையாது. மக்கள் எல்லாம் அழிந்து போக வேண்டும், வீணா போகணும்னு நினைச்சு அரசியல் பண்றாங்க கிடையாது. அதாவது சுலபமான வழியில் ஏதாவது எனக்கு கிடைக்குமான்னு மக்களுடைய ஆசை என்று வருகிறதோ அந்த சுலபத்தை நான் நோக்கி, அதாவது முந்நூறு ரூபா தரிசனத்துல திருப்பதியில தரிசனம் பார்த்தோம், ஒரு நேரம் ஃப்ரீ தரிசனம் பார்த்தோம், அப்புறம் முந்நூறு ரூபா தரிசனம், இப்ப பத்தாயிரம் ரூபா கொடுத்தா தரிசனம்னா அதுவும் ஃபுல்லா எடுத்து இப்போ ஒரு கோடி ரூபா கொடுங்க உங்களுக்கு மா வருஷத்துல மூணு நாள் தரிசனம் ஃப்ரீ அப்படிங்கிறாங்க. என்னங்க, அதுக்கும் கொடுக்க ஆள் இருக்காங்க. நம்ம எல்லாரும் சுலபத்தை எதிர்பார்க்கிறோம். ஒரு கியூல நிக்கணும்னா யாருக்குமே பிடிக்கல. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நாம குறைய மத்தவங்க மேலதான் சொல்றோம், அது கிடையாது. இப்ப ஜெயம் லாபம் ஏற்படணும்னா ஞானம் வேணும். கேது நிறைய ஞானத்தை கொடுப்பார். இன்னொருத்துவா மேல நம்ம குறைய கோபத்தை சொல்றதை விட நாம என்ன மாத்திக்கணும், நாம என்ன ஒபே பண்ணணும் அப்படிங்கிறது இப்ப நீங்க பிளான் போட்டாகணும். அதான் கேது. கிரகங்கள்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்றா சுவாமி நமக்கு. ஆனா நமக்கு தான் தெரிய மாட்டேங்கிறது. நம்ம ஏதோ கிரகங்கள்லாம் நமக்கு பாதிப்பா இருக்கு, ஆபத்தா இருக்குங்கிறாங்க. கிடையவே கிடையாது. கிரகங்களாக இருக்கட்டும், ஆட்சியாளர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், குருமார்களாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்றா. நம்ம எப்படி அவளை அணுகுமுறை பண்றோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்ப கேதுவை நம்ம லாபகமா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? பிள்ளையாரை கும்பிடுங்க, விநாயக பெருமானை வணங்குங்க. பிள்ளையார் தான் சிவபெருமானுக்கு வில்வம் சாத்துங்க. மிதுன ராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியம், அந்யோன்ய ஸ்தானம், இல்லறத்துல நிம்மதி, தாம்பத்தியத்துல சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுப்பார். அடுத்தது ராகு ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார். நிறைய பொய் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பிளீஸ், காரியங்கள்ல நாமளே நஷ்டத்தை ஏற்படுத்திக்க வாய்ப்பு இருக்கு. நல்ல கை கூடி வரக்கூடிய விஷயத்தை உடைக்க வேண்டிய விஷயம் ஏற்படும். பொய் சொல்லாதீங்க. நிறைய பொய் சொல்ற மாதிரி இருக்கும். பொய் சொல்றது ஒரு பக்கம் அதிகமாயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரியத்துல நஷ்டம், கை கடைசி நேரத்துல பொறுமையை இழந்துருவோம். இழக்கவே கூடாது. நான் எதுக்கு என்கிட்ட நீங்க ஜாதகம் பார்க்கும்போதும் சரி, நான் சொல்ற செய்தியும் சரி, நெகட்டிவா இருக்காது, பாசிட்டிவா இருக்கும். ஆனா அதுக்குள்ள நெகட்டிவ் இருக்கும்.
இப்ப நல்லா கவனிக்கணும். இப்ப ஒன்பதுல ராகு காரிய நஷ்டம்னு ஒருத்தர் சொல்லிட்டார். இப்ப நான் சொல்றேன், காரிய நஷ்டம் கிடையாது, பொறுமையா இரு, கடைசி நேரத்தில் அவசரப்பட்டுறாது, லாஸ்ட் மினிட் நீ டைவர்ட் ஆயிடாது, உன் கோபத்தை உன் வன்மத்தை வெளியில காட்டிடாது. எப்பயுமே மனுஷனுடைய பொறுமை சோதிக்கப்படுற நேரம் இதெல்லாம். ஒன்பதாவது இடம்னா என்ன சொல்லுவா? ஒழுக்கஸ்தானம்னு சொல்லுவா. நம்மளுடைய ஹானஸ்டி அண்ட் பியூரிட்டியை நிரூபிக்கக்கூடிய இடம் அது. நம்ம எப்படி இருக்கிறோம்னு பார்த்தா தானே சுவாமி நமக்கு நல்லது செய்வா. ஒருத்தர் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, முன்னேற்றம் கிடைக்கிறது, பதவி உயர்வு, பதவியில நல்ல ஸ்தானம் கிடைக்கிறதுன்னா எப்படி வர? பொறுமை தான். விஜய் சேதுபதினு ஒரு நடிகரை பார்த்தேன். ஏ எல்லா நடிகருமே எடுத்துங்க, ரஜினிகாந்த்லேருந்து எல்லாருமே எடுத்துங்க, அரசியல்வாதிகள் எடுத்துங்க. முன்னாடி எப்படி இருந்திருப்பா? பத்து பேருக்கு பின்னாடி இருப்பா. அப்புறமா வந்து போட்டோவில் கூட பாருங்க, முன்னாடி சாதாரணமாக உட்காந்துருப்பா, சப்பளம் கொட்டி. கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, பெரிய சீட்டில் அவாதான் உட்காந்துருப்பா. படிப்படியாக முன்னேற்றம். இந்த படிப்படியாக முன்னேறுவது அதான் காரிய அனுகூலம். இப்போ ஒன்பதாம் வீடுங்கிறது பொறுமையாக முன்னேற்றுவார். அந்த இடத்துல நம்ம கரெக்டாக பிரின்சிபல், நம்மளுக்கு ஒரு ஒழுக்கத்தை, நேரம் தவறாமை, இதெல்லாம் இப்போ பார்க்கணும். மிதுனராசிக்காரர்கள் இதிலெல்லாம் நம்ம கரெக்டாக இருங்க, கோவப்பட்டுறாதீங்க, வருத்தப்பட்டுறாதீங்க, யார் மேலேயும் வீண் பழி சுமத்த வேண்டாம். காலம் நமக்காக காத்திருக்கு. துர்கா பரமேஸ்வரியை பிரார்த்தனை பண்ணுங்க, துர்க்கை வழிபாடு செய்யுங்க. ஸோ ராகு பகவான் உங்களுக்கு காரிய அனுகூலத்தை கொடுக்க போறார். ஆனால் நீங்க கோவப்படாம இருக்கணும். அதனால யாராவது நம்மளை காது வழியா சொல்லுவா, உனக்கு இன்னும் அதை சொல்லலையா, உங்ககிட்ட இன்னும் அந்த செய்தி வரலையா, நமக்கு அவ்வளோதான், தூக்கி வாரி போடும். அடா பாவி, நம்மளை ஏமாத்திட்டு செய்கிறாங்களே. ஒன்றும் ஏமாத்தலை, நமக்கு வரலைன்னா லேட்டாக வர சந்தோஷப்பட்டுக்கணும். இது எதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ண போறோம்? அதனால மிதுனராசிக்காரர்கள் ராகு கேதுவால் நட்டம் இல்லை. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் குடும்ப சந்தோஷம் இருக்கு. கொஞ்சம் புத்திசாலித்தனமா சமயோஜிதமாக செயல்பட்டால் முழு வெற்றி ஏற்படும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க. இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம், மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க, கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்னும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம், வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார், வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.